நமஸ்காரம். ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய சிவாய நம நம சிவம் அசிவயன வயநமசி நமச்சிவாய. ஜோதிடம் எனும் தெய்வீக கலை எனக்கு கற்றுத்தந்த எனது குருமார்கள், எனது முன்னோர்கள், எனது ஆசான்கள் அத்தனை பேர் திருப்பாதங்களை தொட்டு வணங்கி அவர்கள் ஆசீர்வாதம் என்றென்றும் கிடைக்க இறைவனை வேண்டுகிறேன். ஓம் நமச்சிவாய. இப்ப இந்த பதிவுல நாம ஒரு ஜாதகத்தையே பார்த்தீங்கன்னாக்கா திருமணம் ஆகாம தடையா இருக்கக்கூடிய ஒரு ஜாதகத்தை வந்து பார்த்தீங்கன்னா நாம விளக்கலாம் அப்படின்றதுக்காக அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த மாதிரி வந்து பலன் சொல்லணும் அப்படிங்கிறத நம்ம இங்கே வந்து பதிவிடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ஜாதகத்துக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த ஜாதகத்தை அதே போலவே தவிர்த்து இந்த பெண்ணுக்கு இப்போ வயது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 32 வயது நடக்குதுங்க. 31 வயது முடிஞ்சு 32 வயது நடக்குது. இந்த ஜாதகம் நான் பதிவிடுறதே பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜாதகதாரரின் குடும்பத்தோட ஒப்புதலோட தான் இங்கே பதிவிடுறேன். அவங்க எந்த நாடு என்னன்றதை இங்கே நான் பதிவிடலை, ஏன்னா அவங்க வெளிநாடு, அதை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். எந்த நாடுன்றதை நீங்கள் நான் பதிவிட முடியாது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு திருமணம் நடக்கலை அப்படிங்கிறதுக்கு இது வரைக்குமே அந்த தாயார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பலவிதமான பரிகாரங்கள் செஞ்சிருக்காங்க. அவங்க சொல்றதெல்லாம் கேட்டால் எனக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயம். என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த தாயார் சொல்றது, நான் செஞ்ச பரிகாரங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு பெண்ணுக்கே நான் வந்து திருமணம் முடிச்சிருக்கலாம். ஏன்னா எனக்கு இந்த பொண்ணுக்கு கீழே இன்னொரு பொண்ணு வேற இருக்கு, அதுக்கும் நான் திருமணம் பண்ணி ஆகணும். ஆனா இந்த பொண்ணால அந்த திருமணம் நிக்குது அப்படின்னு சொல்லும்போது நமக்கு அது ஒரு வேதனையா இருக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா பரிகாரம்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க, நானும் எல்லா விதமான பரிகாரமும் பண்ணிட்டேங்க ஐயா. அப்போதான் எனக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் இருக்கிறது வெளிநாடு, நான் இதுக்காகவே இந்தியா வந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு முறையும் பரிகாரம் பண்ணிட்டு போயிருக்கேன். அது மாதிரி பண்ணும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சில விஷயங்கள் அவங்க சொல்றாங்கன்னு சொல்லி நான் வந்து நபர்களை அந்த நபர்களே பார்த்துட்டு நான் வந்து பரிகாரம் செஞ்சுட்டு போயுமே இது வரைக்கும் என் பொண்ணுக்கு திருமணத்துக்கான அமைப்பே வரல. நான் பரிகாரம் பண்ணினாலும் யார்கிட்ட கொண்டு ஜாதகத்தை கொடுத்தாலும் இந்த ஜாதகம் எழுதுனதை வச்சு கொடுக்கும்போது அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா செவ்வாய் தோஷம் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா என் பொண்ணுக்கு இன்னும் திருமணம் ஆகாம நான் ரொம்ப வேதனையோட இருக்கேன்னு சொல்லும்போது சரி நான் அதை உங்களுக்கு என்னன்னு பலன் சொல்றேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நான் அந்த ஜாதகத்தை எடுத்து பார்க்குறேன், ஆய்வு பண்ணினேன். அந்த பெண்ணோட பேர் இங்கே வேண்டாம், அதை நம்ம பதிவிட வேண்டாம். அதே போல் அந்த பெண் எந்த நாடுன்றதையும் நான் இங்கே சொல்ல விரும்பலை, ஏன்னா அதை சொல்லக்கூடாது அப்படின்ட்டு அவங்க சொல்லுங்க பரவாயில்லன்றாங்க. நான் வந்து அதை தவிர்த்துட்டேன். அந்த தாயார் வந்து பரவாயில்ல, நீங்கள் அதை வந்து போடுங்க, என்னோட பொண்ணு மாதிரி இன்னும் எத்தனையோ பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில வந்து இன்னும் அவங்களோட வயதுக்கு திருமணம் ஆகாம இருப்பாங்களா, அவங்களுக்கெல்லாம் ஒரு இதாக இருக்கட்டும் போடுங்க. நாங்கள் இருந்தாலும் நான் அதை தவிர்த்துக்கிறேன். அவங்க சொல்லியிருக்கிறாங்க, இருந்தாலும் அவங்களோட நான் தவிர்த்துக்கிட்டு இங்கே உங்களுக்கு நான் அந்த பதிவை போடுறேன். ஆனால் அந்த ஜாதகத்தோட கிரக கட்டங்களும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சைடில் வந்து டிஸ்பிளேல வரும், அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதாவது புதுசாக பார்க்குறவங்க இல்லை வேற பெற்றோர்கள் பார்க்குறீங்க அப்படின்னாலும் அதுக்கான விளக்கம் இதில் தெரிஞ்சுக்கலான்றதுக்கு தான். இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகம்னு சொல்லி தான் என்கிட்ட வந்தது. இதுக்கும் விளக்கம் சொல்லிட்டே வந்துடுறேன், கேட்டுக்கோங்க. இந்த பெண் பிறந்தது 25/5/1993, 25/5/1993. பிறந்த நேரம் 11:37 இரவு. அந்த பெண் பிறந்தது 11:37 இரவு. எந்த நாடுன்றது வேண்டாம், நான் கிரக கட்டம் போகிறதுனால அதில் நீங்கள் பார்த்துக்கோங்க, அது வேண்டான்றதுக்கு நான் தவிர்க்கிறேன். அந்த பெண்ணோட ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த பெண்ணுக்கு ராசி வந்து கடக ராசி. லக்னமாகப்பட்டது பார்த்தீங்கன்னாக்கா மகர லக்னம். ராசி கடக ராசி, லக்னம் மகர லக்னம். இந்த பெண்ணோட ஜாதக அமைப்பு லக்னம் மகர லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா லக்னத்துக்கு 2ல சனி இருக்குது, குடும்பஸ்தானத்துல சனி இருக்கு, 8ஆம் இடமான ஆயுள் ஸ்தானத்தை பார்க்குதுன்னு சொல்லி இதெல்லாம் இல்லை. அது அடுத்தது. அதே போல பார்த்தீங்கன்னாக்கா இந்த குழந்தையோட ஜாதகத்துல 6ஆம் இடத்ததிபதினு சொல்லக்கூடிய மகர லக்னத்துக்கு 6ஆம் இடத்ததிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் லக்னத்துக்கு 5ஆம் இடத்தில் இருக்கிறனால பார்த்தீங்கன்னா புத்திரத்துக்கு தொந்தரவு கொடுக்கும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. அதுவும் இல்லை. அதே போல லக்னத்துக்கு 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது 11ஆம் இடத்ததிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா லக்னத்துக்கு 7ஆம் இடத்தில் புதன் நட்சத்திரம் ஆயில்யம் 2ஆம் பாதம் சாரம் வாங்கி நிற்கிறார். அப்ப 7ஆம் இடம்ங்கிறது பாத்தீங்கன்னாக்கா அந்த செவ்வாய் பகவான் நிற்கக்கூடிய சாரத்தின் அளவு அப்படிங்கும்போது 20 டிகிரி 17 கலை. செவ்வாய் நீசம் பெறக்கூடிய அளவே என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னாக்கா 28 டிகிரி வரை செவ்வாய் நீசம் பெறுவார். அதாவது கடகராசியில 28 டிகிரி வரைக்கும் செவ்வாய் நீசம் பெறுவார். அப்ப 28 டிகிரியை தாண்டி இருந்தா கூட நம்ம வந்து செவ்வாய் தோஷத்துக்கான வாய்ப்புகள் இருக்கான்றதை நம்ம தேடலாம். இது இல்லை, 28 டிகிரி கிடையாது, 20.17, அதாவது 20 டிகிரி 17 கலையில இருக்கு. அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா ஆயிலே 2ஆம் பாதத்துல இருக்கக்கூடிய இந்த ஜாதகத்துக்கு ஆட்சி பெற்ற சந்திரன் பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் இருக்காரு. ஆட்சி பெற்ற சந்திரன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா 7ஆம் இடத்துல சந்திரன் இருக்குதுன்றதுனால பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தர் 7ல சந்திரன் தான் திருமணம் தாமதம் அப்படின்றாங்க. அது அதாவது வளர்பிறை சந்திரனா இருக்கு. வளர்பிறை சந்திரனுங்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா பஞ்சமி திதியில பிறந்த சந்திரனா இருக்கிறப்போ அதை நம்ம பெருசா எடுத்துக்க வேண்டியது கிடையாது. ஆட்சி பெற்ற சந்திரன் பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் பகவான் இருக்காரு, நீசம் பெற்றுட்டார்.
ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் கணவன் மீது தீராத பற்று உள்ள பெண்களா இருப்பாங்க. அந்த செவ்வாய் நீசம் அப்படிங்கும்போது செவ்வாய் தோஷம் இல்லை. அதே போல பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜாதகத்துக்கு லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்தில் ஆறாம் இடத்ததிபதி புதன் இருக்காருன்னு சொல்றாங்க. அந்த ஆறாம் இடத்ததிபதியோட இங்க என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா இவங்க என்ன சொல்லிட்டாங்க, அடுத்தது மகர லக்னத்துக்கு எட்டாம் இடத்ததிபதினு சொல்லக்கூடிய சிம்மத்துக்கு அதிபதியான சூரிய பகவான், சிம்மத்தின் அதிபதி சூரிய பகவானும் பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜாதகத்துக்கு அஞ்சாம் இடத்துல வந்து சந்திரனின் சாரம் வாங்கி நிற்கிறார். ரோஹிணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துல பாத்தீங்கன்னா சூரியன் நிற்கிறார். ரோஹிணி நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல. அதே ரோஹிணி நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல சூரியன், மூணாம் பாதத்தில் கேது, நான்காம் பாதத்தில் புதன். அப்ப பாத்தீங்கன்னாக்கா எட்டாம் இடத்தது ஆறாம் இடத்தது இவங்க ரெண்டு பேருமே லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்துல வந்து இருக்காங்க. அது ரிஷபராசி சுக்கிரனின் வீட்டுல. இதுல ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த ஜாதகத்துக்கு லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துக்கு சுக்கிரன் உச்சங்க. உச்சம் பெற்ற சுக்கிரன் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா குருவின் பார்வையில் லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்தில் வக்ரம் பெற்ற தனித்த குருவாக இருந்தாலும் வக்ரம் பெற்றிருக்கார். புத்திரக்காரங்க தனிச்சு இருக்கக்கூடாதுன்னு சொல்ற ரைட்டு. ஒன்பதாம் இடத்தில் குரு இருக்காரு, வக்ரம் பெற்றிருக்காரு. வக்ரம் பெற்ற குரு பாத்தீங்கன்னாக்கா ஐந்தாம் இடத்தையும் பார்க்கிறார். லக்னம் மகர லக்னத்துக்கு ஒன்பதாம் இடமான கன்னியில் இருந்து லக்னத்துக்கு ஐந்தாம் இடமான ரிஷபத்தை குரு பகவான் ஒன்பதாவது பார்வையாக பார்க்கிறார். அதோட ஒரு பெரிய ஆச்சரியம் கேட்டா, புத்திர ஸ்தானத்தையும் பார்த்து புத்திரக்காரகனான சுக்கிரனையும் பார்க்கிறாரு. அப்ப புத்திர ஸ்தானமும் பலம் பெற்றுச்சு, புத்திரக்காரகன் பலமாயிட்டார். இதை விட இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா இதுல செவ்வாய் தோஷம் நீச்சம் பெற்றதுனால இல்லைன்னு சொல்றோம். அடுத்தது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருக்காருனாலும் அவர் பாத்தீங்கன்னாக்கா ஆயிலியம் ரெண்டாம் பாதம், ஆயிலியம் நாலாம் பாதம்னா கூட கண்டாந்தர நட்சத்திரம்னு சொல்லலாம். அது வந்து ஆயிலியம் ரெண்டாம் பாதத்துல இருக்காரு. ஆயிலியம் ரெண்டாம் பாதத்துல இருக்கும்போது சாரம் கொடுத்த புதன் பகவானும் குரு பார்த்துட்டாரு. அப்போ அந்த இடம் பாதிக்கல. இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா ஏழாம் இடத்தில் சந்திரன் இருக்குன்னு சொல்றாங்க. சந்திரன் நிற்கக்கூடியது புனர்பூசம் நான்காம் பாதம் புஷ்கர நவாம்சத்துல நிற்கிறாரு. புனர்பூசம் நான்காம் பாதம் புஷ்கர நவாம்சம். அப்ப அந்த பகவான் சந்திர பகவானே என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் பலம் பெற்று இருக்காரு. அப்ப பலம் பெற்று இருக்க சந்திரன் புஷ்கர நவாம்சத்துல இருக்கிறத விட இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா வர்க்கோத்தமம். அப்ப வர்க்கோத்தமம் பெற்ற சந்திரன் பாத்தீங்கன்னா பலம் பொருந்தின சந்திரனா இருக்காரு. அவருக்கு உச்ச நிலை கூட கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால அவர் வர்க்கோத்தமம் பெறும்போது உச்ச நிலை ஆகிறார். அப்போ அந்த சந்திரனும் பலம். இப்ப ஏழாம் இடம் பலம், ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பலமாக இருக்காரு. அதாவது பாத்தீங்கன்னா தோஷம் இல்லாத நற்பலனை தரக்கூடியவரா இருக்காரு அப்படிங்குது. ஏழாம் இடத்து அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவரும் பலமா இருக்காரு. ஐந்தாம் இடத்து ஆறாம் இடத்து அதிபதி பாத்தீங்கன்னாக்கா ஐந்தாம் இடத்துல இருக்காரு அப்படின்னு சொல்றோம். இங்க என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா ஆறாம் இடமான ருணரோக சத்ருஸ்தானாதிபதி ஐந்தாம் இடத்தில் இருக்கிறனால புத்திரன் தொந்தரவு. அட்டமாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன், சிம்மத்தின் சூரியன் அஞ்சாம் இடத்துல இருக்கிறனால புத்திரத்துக்கு தொந்தரவு.
கேது பகவான் 5ஆம் இடத்துல புத்திரஸ்தானத்துல இருக்கிறதுனால புத்திரத்துக்கு வந்து ஏங்க எல்லாம் சரி, எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னாக்கா சுபகிரக பார்வை இருந்ததுன்னா அது போயிருங்க, எதுவுமே பாதிப்பு தராது. இந்த மாதிரி ஜாதகங்கள் நான் சேர்த்திருக்கேன். ஒரு சின்ன விஷயம் சொல்றேன், அது யாரு என்னன்னு சொல்லல. சேலத்துல இருந்து ஒரு நாள் ஒரு நண்பர் தான் அப்படின்னே சொல்றேன் அவரை, என்னோட நண்பர் தான் அவரு அப்படின்னு நான் சொல்றேன். ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ அவங்க வந்து எனக்கு ரொம்ப பாத்தீங்கன்னா என்னோட ஃபேமிலி ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. அவங்க தன்னோட குழந்தைக்கு ஒரு ஜாதகம் பாக்குறாங்க. அந்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னாக்கா 5ஆம் இடத்தில் ராகு இருக்கு, புத்திரம் இருக்கான்னு சொல்லியே அந்த ஜாதகம் தடையா இருந்தது. இந்த நான் இப்ப போடுற பதிவை சேலத்துல அவங்களும் பார்க்கலாம், அவங்களோட அந்த பையனோட தாய் மாமனும் பார்க்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. அவங்க பேரெல்லாம் நான் சொல்ல விரும்பல. 5ல ராகு இருக்கு, புத்திரம் இருக்கான்னு சொல்லி அந்த ஜாதகத்தை ரொம்ப பாத்தீங்கன்னாக்கா தடையா அந்த ஜாதகதாரர் மருத்துவர், பெரிய மருத்துவர் அவர். அவருக்கு திருமணமே தாமதமாயிட்டு இருக்குது. இதே மாதிரி சொல்லி அவங்க எனக்கு சேலத்துல இருந்து நான் போன்லயே கேளுங்கன்றேன். இல்லைங்கய்யா நான் நேர்ல வந்து உங்களை பார்க்கணும், நாங்க உங்களை பார்த்து நாங்க கேட்டுக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க நேர்ல வராங்க. அவங்களுக்கான விளக்கம் சொல்றோம். உட்கார வச்சுட்டு நான் சொன்னது, இந்த பையனுக்கு திருமணம் முடிஞ்சிரும், இந்த தேதியில முடியும், இவரு கல்யாணம் பண்ணி அடுத்த ஒரு வருடத்துல இவருக்கு புத்திர பாக்கியம் இருக்கு அப்படின்னு சொல்றேன். அதே போல பாத்தீங்கன்னாக்கா திருமணம் முடிச்சாங்க, அருமையான திருமணமா முடிச்சு அந்த பையனுக்கு புத்திரமும், அதாவது பாத்தீங்கன்னா ஒரு பையனும் இருக்கு. அதாவது இந்த எனக்கிட்ட ஜாதகம் பார்த்த பையனோட அவங்க அப்பா வந்து என்கிட்ட சொல்லிட்டு, நீங்க சொன்ன மாதிரி எனக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பேரன் இருக்காரு, அவருக்கு காது குத்திட்டோன்றாங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம்னு பாருங்க. அதாவது அவங்க வந்து பார்த்தது கிட்டத்தட்ட 2020 2021 வாக்குல தான் வந்து பார்த்தது. அவங்களுக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த விஷயத்த சொல்றோம். அப்ப அந்த ஜாதகதாரருக்கு பாத்தீங்கன்னாக்கா குழந்தை பிறப்பாயிருச்சு, குழந்தை பிறப்பு நல்லபடியா கிடையாது, 5ல ராகு இருக்குது, உடனே புத்திரம் இல்லைன்னு. ஆனா அந்த ராகு குரு பார்த்தாரு. அந்த ராகு குரு பார்த்ததுனால அந்த 5ஆம் இடம் பலமாயிருச்சு. எந்த விதமான மருத்துவத்துக்கும் போகல அவங்க. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு அது சொல்ல தெரியல அப்படின்னு வச்சுக்கோங்க, நம்ம IVF அப்படி இப்படின்னு சொல்றாங்க, செயற்கை கருத்தரித்தல்னு சொல்றாங்க. அதுக்கெல்லாம் அங்க வேலையே கிடையாது. நல்லபடியா பாத்தீங்கன்னாக்கா அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்குது. அப்ப அதே போல பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தரும் 5ல ராகு இருக்குது புத்திரம் இருக்காது, 5ல கேது இருக்கு புத்திரம் இருக்காதுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. 5ல கேது இருந்தாலும் சரி ராகு இருந்தாலும் சரி குரு பகவானின் பார்வை பெற்றுட்டதுன்னா கண்டிப்பா புத்திரம் உண்டுங்க, கண்டிப்பா புத்திரம் உண்டு. இதே 5ல ராகுவோ கேதுவோ இருக்கட்டும், கோச்சாரத்தில் வரக்கூடிய கிரகங்கள் பாத்தீங்கன்னாக்கா குரு பகவான் புத்திரக்காரகன். அதே லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா கோச்சார காலங்கள்ல வரும்போது அவங்களுக்கு புத்திர பாக்கியம் நிச்சயம் உண்டு. ரொம்பவும் பாத்தீங்கன்னாக்கா மருத்துவம் போய் எங்களுக்கு சக்சஸ் ஆகலன்னு சொல்றவங்களுக்கெல்லாம் நிச்சயம் குழந்தை பாக்கியம் உண்டுங்க. குழந்தை பாக்கியத்துல தடையெல்லாம் வராது. இந்த ஜாதகதாரருக்கு இதெல்லாம் சொல்லி ஒரு காரணம் சொல்லி இந்த ஜாதகதாரருக்கு பாத்தீங்கன்னாக்கா திருமணத்தை தாமதப்படுத்த வச்சிருந்திருக்காங்க. நான் இந்த ஜாதகதாரருக்கு சொன்னது நிச்சயம் பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜாதகம் இப்ப நடக்கிற தசா என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா புதன் தசா. புதன் தசாவில் இந்த ஜாதகதாரருக்கு புதன் தசாவில் போகக்கூடிய புத்தி ஆகப்பட்டது ராகு புத்தி.
இந்த ராகு புத்தி முடியக்கூடிய காலங்கள் பார்த்தீங்கன்னாக்கா 2026, 2031 வரைக்கும் புதன் தசா, 2026 வரைக்கும் ராகு புத்தி. அந்த ராகு புத்தியில் இப்ப இவங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா கேது அந்தரம் போகுது. கேது அந்தரமாகப்பட்டது பாத்தீங்கன்னாக்கா 23/3/2025 கேது அந்தரம் முடியுது. அப்ப அந்த கேது அந்தரம் முடியுது அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னாக்கா அடுத்தாப்புல அவங்களுக்கு சுக்கிர அந்தரம் ஆரம்பிச்சிருது. இந்த சுக்கிர அந்தரம் ஆரம்பிக்குது பாருங்க. இந்த சுக்கிரம் அந்தரம் ஆரம்பிக்கிறது கிட்டத்தட்ட ஒரு 5 மாத காலங்கள் சுக்கிர அந்தரம் போகும். இந்த 5 மாசத்துல பாத்தீங்கன்னாக்கா இந்த சுக்கிர பகவான் கலஸ்திரக்காரன், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கலஸ்திரக்காரகன் சுக்கிர பகவான் 5 மாசம் பாத்தீங்கன்னாக்கா அந்தரம் நடத்துறாரு. இந்த அந்தர காலத்துல பாத்தீங்கன்னாக்கா நடக்கக்கூடியதுல பாத்தீங்கன்னாக்கா குரு பகவான் மங்களக்காரகன், அதாவது மாங்கல்யக்காரகன் கூட அவருக்கு சொல்லலாம். அவர் வந்து பாத்தீங்கன்னா புத்திரக்காரகன், தனக்காரகன், மாங்கல்யக்காரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த அந்தரநாதனை சுக்கிரனை பாத்தீங்கன்னாக்கா தன்னோட 7ஆம் பார்வையாக பார்க்கிறாரு. அவங்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடியதை. அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு திருமண அமைப்புங்கிறது பாத்தீங்கன்னா வரக்கூடிய காலங்கள்ல நிச்சயமாக பாத்தீங்கன்னா இந்த 5 மாத காலத்துல திருமணம் நடந்திருந்துன்னு நம்ம உறுதியா சொல்லியே இருக்கோம். இப்போ அவங்களுக்கு அந்த திருமணம் நடக்கும், புத்திர பாக்கியமும் நல்லபடியாவே இருக்கும், அதுக்கு எந்தவித தடையும் கொடுக்காது. இவங்க நல்லபடியா பாத்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில இருப்பாங்கன்றதையும் சொல்றோம். அதை விட பாத்தீங்கன்னாக்கா அடுத்தது இவங்களுக்கு 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் புத்தியா அந்த தசாவாகப்பட்டது 2031க்கு பிறகு வருது. அப்ப 5ஆம் இடத்துல இருக்க கேதுவோட தசா வருதுங்களே, அப்ப இதுவும் பாத்தீங்கன்னா தொந்தரவு வருமா, எல்லாரும் சொல்றாங்களே அப்படின்னு. பூர்வ புண்ணியம், நுண்ணறிவு, காதல், குலதெய்வம், முற்பிறவி, புத்திரம் எல்லாத்தையும் சொல்லக்கூடிய 5ஆம் இடம். அதுக்கு நிறைய காரகத்துவம், அதாவது நிறைய விஷயங்கள் இருக்கு 5ஆம் இடத்துக்கு. அந்த இடத்த குரு பகவான் பாக்குறாருங்கிறப்ப பாத்தீங்கன்னா குரு பார்வை பார்த்தாலே அந்த இடம் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பலமாயிடுங்க, அது கெட்டு போகாது. அதுதான் அதுல உள்ளது. அவர் வந்து பாத்தீங்கன்னா தன்னோட அதாவது லக்னத்துக்கு 6ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்ளணும். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா கடன், நோய் இதெல்லாம் பாத்தீங்கன்னா அதாவது பார்க்கும் இடத்தை பலப்படுத்திடுவார், அதை அதிகப்படுத்துவார். இப்ப 5ஆம் இடத்தை பார்க்கும்போது புத்திரத்தை அதிகம் தானே படுத்த போறாரு, புத்திரத்தை நல்லபடியா தானே வச்சுக்க போறாரு, புத்திர காரகனையும் பார்க்கிறாரு, அதாவது புத்திர ஸ்தானாதிபதியும் பார்க்கிறாரு, புத்திரக்காரகன் கெடுதல் கிடையாது. நிச்சயமாக பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜாதகதாரருக்கு கண்டிப்பாக பாத்தீங்கன்னாக்கா திருமணம்ங்கிறது 2025 3ஆவது மாதம் 23ஆம் தேதிக்கு பிறகு வரன் பாத்தீங்கன்னாக்கா அமையும்னு சொல்லியிருக்கேன். அந்த அவங்க உடனே சொல்லியிருக்கிறாங்க. அப்படி வரன் வர காலத்துல அந்த பொருத்தமும் நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பார்க்கிறேன், அதையும் நீங்க எனக்கு பார்த்து கொடுங்கன்னு இருக்காங்க. அது ஈசனோட கட்டளை, யாருக்கு யார் பார்க்கணுங்கிறது அப்படிங்கிறது ஈசனோட கட்டளை. அதன்படி அவங்களுக்கு நல்லபடியாகவே திருமண வாழ்க்கைங்கிறது அமையுங்கிறது உறுதியாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதுல எந்தவித மாற்றமும் இல்லை அப்படிங்கிறத இதன் மூலம் தெரியப்படுத்திக்கிறேன். யாரும் பாத்தீங்கன்னாக்கா செவ்வாய் தோஷம் இருக்கு, 5ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு, 5ஆம் இடத்து அதிபதி பாதிக்கப்பட்டுட்டாரு, இதெல்லாம் எடுத்துக்க வேண்டாம். 5ஆம் இடத்து அதிபதி உச்சம், சுக்கிர பகவான் லக்னத்துக்கு 3ஆம் இடத்தில், மகர லக்னத்துக்கு 3ஆம் இடமான மீனத்தில் உச்சம், வக்ரம் பெற்ற குருவோட பார்வையிலே இருக்காரு. குரு வக்ரமானாலும் சரி, வக்ரமாகட்டும் 9ஆம் இடத்துல தனிச்சிருந்தா 9ஆம் இடத்தோட காரகத்துவத்தை கெடுப்பாரு.
புரியுதுங்களா? 9ஆம் இடத்துல போய் அவர் வக்கரம் ஆயிட்டாரு. அப்ப அதுவும் கெடுறது கிடையாது. ஆனா 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய லக்னத்துக்கு 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் புத்திர ஸ்தானாதிபதியை பார்க்கும்போது பாத்தீங்கன்னாக்கா பாக்கியங்கள் நிச்சயமாக புத்திரத்துக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுது. அதனால இந்த ஜாதகதாரருக்கு பாத்தீங்கன்னாக்கா வரக்கூடிய காலங்கள்ல நிச்சயம் திருமணம் நடக்கும். திருமணம் நடந்தா அவங்களும் நல்லபடியா புத்திர பாக்கியத்தோட நல்ல கணவன் மனைவியோட நீண்ட காலங்கள் நல்ல ஆயுளோட வாழணும்னு எல்லாம் வல்ல ஈசனை நாம வேண்டிக்குவோம். என்னோட சேர்ந்து இந்த பதிவை பார்க்குற அத்தனை பேருமே பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஜாதகதாரருக்கு திருமணம் ஆகாமலோ மற்றபடி அவங்களோட சுப நிகழ்வுகள் எதுவும் நடக்காம இருக்கிறவங்களுக்கு நாமளும் பிரார்த்தனை செய்வோம். என்னோட சேர்ந்து நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அந்த பெண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்கும் நல்லபடியா வரன் அமையறதுக்கும் எல்லாம் உள்ள ஈசன் என்றென்றும் அனுகிரகமும் சுபிட்சமும் கொடுத்து அருள் புரிவாராக. ஓம் நமச்சிவாய. ஓம் சிவாய நம நமச்சிவ மசிவய நவய நமசி நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.